இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு சேலம் மணிகண்டன், எப்படி பார்க்கலாம்? முரண்கள் வெளியே வருதா? ஏற்கனவே கடந்த சில நாட்களா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப திரு எடப்பாடி பழனிசாமியின் கருத்தின் மூலமா என்னென்ன செய்திகளை புரிஞ்சுக்கலாம்?
மாலை முரசு செய்திகள் நேயர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கங்க.
ம்
ஆஹ் இதுக்குதான் தமிழரசன் எல்லாருமே ஹிந்தி படிக்கணும்னு சொல்றது. ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப எப்படி துரைக்கருணா அவர்கள் பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா கர்னல் கருணா மாதிரி மாறி ஒரு டிரான்ஸ்லேஷன் கொடுக்குறாரு பாருங்க.
ம் ம்
அதுக்கு தான் எல்லாம் ஒழுங்கா ஹிந்தி படிச்சிருந்தோம்னா இந்த வம்பு வந்திருக்காதுங்க.
ம் ம்
அதுக்கு முன்னாடி இப்ப நீங்க ஒண்ணு கேட்டீங்க ஆரம்பத்திலே தடைகள்லாம்.
ஏங்க, வர்றவங்க தமிழ்ல பேசியிருந்தா அது அதை விட ரொம்ப எளிமையா இருந்திருக்கும்ல. அது அது யாரா வேணா இருக்கட்டும், அது காங்கிரஸா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும்.
பண்ணி சொன்னாரு, அவருக்கும் ஹிந்தி தெரியாதா?
சரி, ஓகே, சொல்லுங்க.
சரி, தடைகள்லாம் அப்படின்னு கேட்டீங்க. தடைக்கல், மைல்கல், சுமைக்கல் எதுவுமே இல்லைங்க.
ம்
அற்புதமான வெற்றிக்கல் அப்படிங்கிற அதை நோக்கி இந்த கூட்டணி போயிட்டு இருக்குதுங்க.
ம்
இந்தியாவின் இரும்பு மனிதர் ஹிந்தியில என்ன சொன்னாரோ அதோட எக்ஸாக்ட் தமிழ் டிரான்ஸ்லேஷன் தான் தமிழகத்தின் இரும்பு மனிதரான எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சொன்னது.
ம் ம்
நீங்க எல்லாம் பாவம் அன்னைக்கு இவங்க சொன்னதெல்லாம் கேட்டுட்டு ஹிந்தி படிக்காம விட்டுட்டு ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்டுட்டு தெரிஞ்சா, எனக்கெல்லாம் ஹிந்தி தெரியும். அமித்ஷா அவர்கள் அன்னைக்கு பேசுறதை நான் கேட்டேன்.
ம்
அவரு சொன்னது என்டிஏ ஆட்சி அப்படின்னு தான் சொன்னார். அவருடைய ஆட்சியில பங்குன்னு முதல்ல உனக்கு தொடக்க புள்ளி ஒண்ணு சொல்லிடுங்க. எனக்கு சில இன்சைட் இன்ஃபர்மேஷன் தெரியுங்கிறதுனால I will take that privilege. முதல் சந்திப்பு டெல்லியில ரெண்டு பேரும் ஒன் டு ஒன் திரு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவும் பேசுறப்பயே அமித்ஷா சொன்னது Mister Palaniswami twenty twenty six for yours, twenty twenty nine for B J P.
ம் ம்
அதுதான் அவர் சொன்ன முதல் விஷயமே.
ஓகே. ம் ம்
நாலாவது முறை மோடி திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஆட்சி அமைக்கணும்னா வட மா மாநிலங்கள்ல சில சரிவுகள் ஏற்படுத்தினா தமிழகத்தை அதை கை கொடுக்கணும். குறைஞ்சது இருபது சீட்டு அல்லது நாற்பது எம்பி சீட்டு இந்த கூட்டணிக்கு கிடைக்கணும்.
ம்
அதுக்கு முதல் ஒற்றை புள்ளி நோக்கம் ஆட்சியில இருக்கிற பிரிவினை பேசுற திமுகவை வெளியேற்றணும். இதுதான் அமித்ஷாவோட முதல் இது.
ம்
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தான் முதலமைச்சர், நீங்க தான் வழிநடத்த போறீங்கன்னு சொல்லிட்டாரு. சோ இருபத்தி ஒன்பது அவங்க தேவையா இருக்கிறப்ப நான் இன்னும் கூடுதலா ஒண்ணு சொல்றேன். இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிகமான சீட்டு கேட்டும் அதிமுகவை அவங்க நிர்பந்திக்க மாட்டாங்க அப்படிங்கிறத
இல்ல, இதெல்லாம் இப்ப செய்தி இல்ல மணிகண்டன். ஓகே, அதெல்லாம் புரியுது. கடந்த நாலஞ்சு நாட்களா நம்ம விவாதிச்சிட்டோம். ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறதுல பாஜக ஒரு உறுதியான நிலைப்பாடா இருக்குதா? அதிமுக பொதுச் செயலாளர் சொல்லி இருக்கக்கூடிய இல்ல அவர் முடிவெடுத்திருக்கக்கூடிய தன்மையில ஏதாவது முரண்கள் இருக்கா? இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு நான் கேட்கிறேன்.
அதைத்தான் சொன்னேன் சார்.
ம்
அமித்ஷா சொன்னதோட எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷன் வந்து புரட்சி தமிழர் எடப்பாடி சொன்னாரு. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா தேசிய திராவிட மாப்பிள்ளை எங்க நயினார் நாகேந்திரனை வேணா கேளுங்க.
புரட்சித்தலைவர்
ம்
எடப்பாடி சொல்லி உங்களுக்கு சந்தேகம் தீரல அப்படின்னா திராவிட தேசிய மாப்பிள்ளை நயினார் நாகேந்திரனுக்கு வேணா அப்படியே லைன்லயே இருக்கிற ஒரு போன் பண்ணி கேட்டு பாருங்க.
ம்
அவர்
ம்
எந்த விதத்திலையும் கூட்டணி அப்படின்னு
தெரியலன்ட்டார்.
ரைட்
இதுவரைக்கும் பாஜக தலைவர்கள் மரியாதைக்குரிய அமித்ஷா உட்பட யாருமே அந்த மாதிரி சொல்லல.
ரைட் சொல்லல.
இது ஒண்ணு.
அப்ப இன்னைக்கு சற்று நேரத்திற்கு முன்பா நீங்க சொல்லக்கூடிய அதே உங்க பாணியில திராவிட தேசிய மாப்பிள்ளைன்னு சொல்றீங்க, அவர்கிட்ட அந்த கேள்வியை கேட்கும் போது அவர் அதுல இருந்து நழுவுறாரு. அவர் என்ன சொல்றாரு, அது மேல அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் பேசி முடிவெடுத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர் நிக்கிறாரு. இங்க எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் ஆட்சி, கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயத்தை அவர் வழிமொழியல. அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்துப்பாங்கன்னு சொல்லி அதுல இருந்து அப்படியே நகர்ந்துக்கிறாரு. இப்ப இதுக்கு என்ன பொருள்?
திராவிட தேசிய மாப்பிள்ளை நல்லா ட்ரைனிங் ஆயிட்டாருன்னு பொருள். அவர் வேலையை கரெக்டா செய்யறாரு. Is nominated all இந்தியாவோட ஒரு பார்ட்டி பிரசிடென்ட்.
ம்
எந்த முடிவாக இருந்தாலும் அவங்க தேசிய தலைமை தான் முடிவு பண்ணது ரொம்ப நாசுக்கா அற்புதமா வெளிப்படுத்திருக்கிறாருன்னு அர்த்தம் தமிழரசன். இப்ப நான் தவறுக்காக சொல்ல, இதே அண்ணாமலை இருந்தாருன்னா இப்ப துரை கருணாங்கிற என்னுடைய நண்பர் கர்னல் கருணா இப்ப இது சொன்னாரு, இதெல்லாம் மொழி மாற்றம் எல்லாம் பண்ணி சொன்னாரு.
ம்
முன்னாள் தலைவர் அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காருன்னா ஏன் அப்படி இவங்கிட்ட தமிழிசை கிட்ட கேளுங்க, கவர்னரா இருக்கிற இலகணேசன் கிட்ட கேளுங்க, கவர்னரா இருக்கிற சி பி ராதாகிருஷ்ணன் கிட்ட கேளுங்க. சார், அவர் இன்னைக்கு தலைவர் இல்லை, திரு அண்ணாமலை அவர்கள் நேற்றைய தலைவர்.
ம்
இன்னைக்கு இருக்கிற தலைவர்கிட்ட கேட்டப்ப அவர் தெல்ல தெளிவா சொல்லிட்டார். இதை பற்றி அமித்ஷாவும் திரு எடப்பாடி பழனிசாமின்னா தமிழகத்தின் கூட்டணி தலைவரான எடப்பாடி பழனிசாமி, தேசிய ஜனநாயக கூட்டணியில இரண்டாம் நிலை தலைவரான அமித்ஷாவும் பேசுவாங்கன்னு மிக சரியான பதில சொல்லியிருக்கார்.
ம் இல்லைங்க, இதுதாங்க நான் கேட்கிறேன். இல்ல மணிகண்டனா, நான் என்ன கேட்கிறேன் பாருங்க. இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் சொன்ன மாதிரி சொல்லல, அவர் கட் அண்ட் ரேட்டா கரெக்டா சொல்லிட்டாரு. கூட்டணி மட்டும்தான், கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னு தெளிவா சொல்றாரு. அவர் வந்து நான் அமித்ஷா கிட்ட பேசிட்டு இல்ல தேசிய தலைமை கிட்ட பேசிட்டு தேர்தலுக்கு பிறகு முடிவெடுப்போம்ங்கிற வார்த்தை அவர்கிட்ட இருந்து வரல. அவர் ஸ்ட்ரைட்டாவே ஆன்சருக்கு வந்துட்டாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, நீங்க அதற்கு பிறகு பேசி முடிவெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வர்றாரு. இது ஒரு முரண் இல்லையான்னு நான் கேட்க வரேன். ஏன் எடப்பாடி பழனிசாமியால நீங்க சொல்ற மாதிரி நாங்க ஒற்றுமையா இருக்கிறோம், கலந்து பேசி ஒரு முடிவு அறிவிப்போம்னு சொல்லல? அவர் ஏன் ஆன்சர் எடுத்தவொடனே அடிக்கிறாரு? அதுக்கு தான் நான் விளக்கம் கேட்கிறேன்.
தமிழகத்தோட கூட்டணி தலைவர், கட்சியை தலைமை தாங்க போறவர் திரு எடப்பாடி பழனிசாமி. இதுதான் நிலைப்பாடு. ஏன்னா இந்தி தெரியாத குரூப்புங்களுக்குலாம் உங்களுக்கு நிறைய பேருக்கு புரியல, ரெண்டு மூணு நாளா மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு அதோட டிரான்ஸ்லேஷன் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, நான் திரும்பி சொல்றேன், அது அவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க, அவங்களுக்குள்ள பேசுவாங்க. இது ஒண்ணுங்க.
அதுதாங்க நானும் கேட்கிறேன் மணிகண்டன், ரெண்டு பேரும் பேசாமலே ஒருத்தர் முடிவை சொல்லிடுறாரு.
எந்த
அப்ப அமித்ஷாவுக்கு இதுதான் முடிவுன்னு எடப்பாடி பழனிசாமி நிர்பந்தம் கொடுக்கிறாரான்னு கேட்க வர்றேன்.
ரெண்டு பேரும் பேசி வச்சது இந்தியில சொன்னது புரியாத நம்ம இந்தி தெரியாத போடாங்கிறது தமிழ்ல சொன்னாருங்க.
ஐயா இந்த இந்தியை விடுங்க ஐயா, இந்தி தெரியல பரவாயில்ல, இந்தி தெரியாம நம்ம ரொம்ப இந்த நிலைக்கு போயிட்டோம், அதை விடுங்க. அஞ்சு தடவை சொல்லிட்டீங்க நீங்க பேசும்போது. நான் என்ன சொல்ல வரேன், கருத்துக்கு மட்டும் வாங்க.
கட்டாயிடுச்சு.
இப்ப எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடிய கருத்து அமித்ஷாவுக்கான நிர்பந்தமா நான் கேட்கிறேன்.
துரைக்கருணா சார் வந்து இன்னமும் அதிமுக அனுதாபியா தான் இருப்பார் அப்படின்னு கொஞ்சோண்டு நம்புறேன்.
ம் ம்
இதுல என்னன்னா சார், தலைவர் மாற்றம், அதாவது தன்னுடைய அதிமுகவில இன்னொருத்தர் தலையிடக்கூடாது, குறிப்பா பாஜக தலையிடக்கூடாதுன்னு நினைக்கிறது எடப்பாடி பழனிசாமி பாஜகவுல மட்டும் தலையிட்டு உங்க தலைவரை மாத்துங்கன்னு கேட்பாரா?
ம்
இல்ல கேட்கக்கூடிய கட்சி தான் பாஜகவா? இது ஒரு அடிப்படையற்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. அன்னைக்கு என்னன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நட்சத்திரப்படி அன்று பிறந்த நாள், மாலை நாலரை மணிக்கு மேலதான் தான் வர முடியும் அப்படிங்கிறதுனாலதான் குருமூர்த்தியோட வீட்டுக்கு போக வேண்டிய ஃபங்க்ஷன் அவங்க அட்வான்ஸ் பண்ணிட்டு முன்னாடி போனாங்க.
ம் ம்
அதே மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ண வேணா பாஜகவை சேர்ந்த ஸ்ரீகாந்த் கருணேச கேளுங்க, நான் ஹிந்தி தெரியும் அப்படின்னு முழுவதுமா கேட்டேன்.
ம்
அந்த மாதிரி அமித்ஷா பேசல, அட்மின் தவறுங்கிற மாதிரி டிரான்ஸ்லேட்டர் தவறா வேணா இருக்கலாம், அந்த இதுல சொல்லல ஒண்ணுங்க.
ம் ம்
ரெண்டாவது, துரைக்கருணா அவர்கள் ஒரு உண்மைக்கு மாறான தகவலை சொன்னார்.
ம்
பலமா திமுக இருக்கிறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தானா தேடி போய் இந்திரா அம்மையாரோட கூட்டணி வச்சு உனக்கு நூத்தி பதினேழு எனக்கு நூத்தி பதினேழு ரெண்டு பேரும் மண்ணை கவனப்ப இந்திரா காந்தி அம்மையார் இங்க தேடி வரல, ரொம்ப பலமா இருந்த கருணாநிதி அங்க தேடி போனார் அப்படிங்கிறத சொல்றேன்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தல்ல அம்மா அவர்கள் கடுமையா தோத்தப்ப தனக்கு இம்மீடியட்டா ஒரு அரசியல் அடுத்த கட்ட நகர்வு வேணும் அப்படிங்கிற அடிப்படையில வாஜ்பாய் அதிகம் அறியப்படாத வாஜ்பாயோட தானா போய் கூட்டணி வச்சு எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யார் அப்படின்னு பலமா இருந்த சிங்கப்பெண் என்று பேர் எடுத்த அம்மா போயிருக்காங்க அப்படிங்கிற வரலாறு எல்லாம் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பிடிக்கலையேங்கிறதுக்கு அவர் தாழ்வுபடுத்தி பேசுறதுக்காக இப்படி சொல்லக்கூடாது.
ம் ம்
கொண்டாட்டம் நல்லா பட்டாசு வெடிச்சாங்களான்னு கேட்டீங்க. செலக்டிவ் அம்னீசியா மாதிரி உங்களுக்கு சென்னையில உட்காந்துட்டு கண்ணு ஒரு பக்கம் செலக்டிவ் அம்னீசியா இருக்குது.
ம் நான் பட்டாசு வெடிச்சாங்களாலாம் கேட்கலையேங்க, நான் எங்கங்க
அன்று விமானத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அடுத்த நாள் வந்தப்ப
கொண்ட
கேட்டேன்?
சரிங்க கொண்டாட்டம் இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கல்ல,
கொண்டாட்ட மனநிலை.
ம்
எடப்பாடி பழனிசாமி அடுத்த நாள் சேலம் வந்தப்ப பாத்தீங்கன்னா வழக்கமா வர்ற கூட்டத்தை விட கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வழிநடுகு நின்று வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாழ்க வாழ்க எல்லாம் கத்தி தொண்டர்கள் எல்லாம் கொண்டாடி தீர்த்தாங்கிறது ஒண்ணு சொல்லிடுறேன். இன்னொன்னு சார், இது ஒரு பொருந்தாத கூட்டணி சார்.
இல்ல இல்ல அது இல்ல ஒன்னே ஒண்ணு விளக்கம் கொடுத்துறேன்.
ஒரே நிமிஷம் முடிச்சிடும்.
அது என்னுடைய கேள்வியும் கிடையாது, அப்படி கேட்கிறாங்கன்னு கேட்கப்பட்டது ஒண்ணு. இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமி வாழ்கங்கிறதுக்கும் கூட்டணியை வரவேற்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு தெரியல. ரைட்.